ஹாய் ஃபேமிலிஸ், எலி கப்பல்ஸ்.
ஹாய் இல்லையே ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
இன்னைக்கு நம்ம எங்க போறோம்? யார் இருக்கா?
தீபாவளி shopping தான் பண்ண போகிறோம். தீபாவளிக்கு நிறைய பேர் ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க. நான் இன்னும் ஒன்று கூட எடுக்கலை. அதனால் இன்றைக்கி வந்து ராஜபாளையத்தில் இருக்கனால சரி பக்கத்தில் இருக்க டக்குன்னு எடுத்துருவோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பிட்டோம். யார் யாருக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும் எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ட்ரெஸ்ஸு வந்து யாருங்க அவனா? ஸோ ட்ரெஸ்ஸு வந்து இந்த கலர் தான், மஞ்சள் கலர் எடுத்திருக்கு. தர்ஷனுக்கும் இதே மாதிரி தான் எடுத்திருக்கு. இந்த ட்ரெஸ் யார் எடுத்துறாங்கன்னா எங்கள் அப்பா வந்து எடுத்துறாங்க தீபாவளிக்கு எங்களுக்கு. எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பாய்ஸுக்கு லேட் ஆகாதுன்னு முதல் எங்கள் அப்பா இங்கே வந்துட்டாரு. விவரம்டி இங்கே பாருங்க, நான் எங்கள் அப்பா மேலே பாருங்க கண்ணாடி போட்டு அப்படியே அப்படியே நல்லா ஜென்டில்மேன் மாதிரி இருக்காரு.
ஆமாம், எங்களுக்கு லேட் ஆகாது.
அப்படியே கீழே பாருங்க லுங்கி கட்டிட்டு வந்து தமிழர்களின் பாரம்பரியம் லுங்கி. ஐயோ கடவுளே, ஒண்ணு வந்துருச்சா? இருடா, கிரவுண்ட் ஃப்ளோர்டா நம்ம. ஆ இப்பதான் போகணும்.
சூப்பராக இருக்கு.
நீ வேணா மேல வச்சு பாரு.
ஆ டிசைன் சூப்பராக இருக்கு.
தேங்க்யூடா செல்லம்மா. சரி விடு விடு, சேலை பப்ளிக்ல இந்த மாதிரி பண்ணக்கூடாது அம்மாவை.
என்னது
சேலை சேலை நல்லா இருக்குதும்மா. இங்க பாரு, டேய் வந்துட்டான்டா உன் பங்காளி.
வந்துட்டான்டா, டேய் வந்துட்டான்டா, டேய் ரித்து வந்துட்டான்டா. நீ இதை விடு, சேலை எடுக்காத.
பருத்தி வீரனும் செவ்வாலயம் வைங்க. இந்த சேலை
சூப்பராக இருக்கு, நான் சொல்லிட்டேன் மாமா, நல்லா இருக்கு, மாடலாக இருக்கு.
இந்த சே தூக்குவியாப்பா? சரி வேற கலர் காட்டுங்க.
அந்த என்ன கலர் எடுக்க போற?
இந்த உன் சட்டை சட்டக்கலை கலருக்கு மேட்சிங்கா தான்.
சரி ஏதாவது எடு பார்த்து. இந்த இது ரொம்ப மஞ்சளாக இருக்கு.
இதுவா? வேற என்ன கலர் பார்க்க? இல்ல சும்மா நான் எனக்கு தனியா எடு டபுள் ஷேட்ல.
ம்
இது தள்ளு, இதோட கொஞ்சம் லைட் கலர்.
ஓகே ஓகே தான்.
செம்ம
அண்ணி, நீ அண்ணியை கூட இதுல சேரீ எடுக்க சொல்லலாம்.
மச்சான், இது மாதிரி எடுத்துருங்க மச்சான்.
ஏய், அண்ணி சேரீ ரிட்டர்ன் பண்ணிட்டு இது ரேட் எவ்வளோ? ஆ, இதுல எடுக்க சொல்லு.
அது
இது எவ்வளோண்ணா ரேட்டு? ஆயிரத்தி தொண்ணூறு. ஆ
மேல வச்சு பாரு, நல்லா சூப்பரா இருக்கு.
ஆ அதை எடு. வரணும்னு இருந்தா
அவனுக்கு தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன்.
தூக்க முடியாது அவனுக்கு தூக்கம் அப்படியே அந்த சங்கர் அவங்க ஒரு அடிக்காம பாரு.
தூக்கம் தான் வருது.
ஆ ஆ தர்ஷா, உனக்கு தான் ட்ரெஸ்ஸே எடுக்கலையே.
எடுப்பேன்டா எடுப்பேன்டா, உனக்கு எடுத்துட்டேன் அப்பா, உனக்கு எடுத்தாச்சு.
உனக்கு எடுத்தாச்சு, மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் நீ ட்ரெஸ்ஸு. நெச்சிக்கு வந்து ஃபேண்ட் வந்து பார்த்துட்டு இருக்கு. ஏன் அம்மா பேகுல நினைச்சேன்.
இந்த மாதிரிதான் இருக்கும்.
ரித்து
இல்ல இந்த கலர் இன்னும் கூட
நல்லாதான் இருக்கு, தச்சுக்கலாம். கொஞ்சம் பிடிச்சு அடிச்சுக்கணுமா இல்ல இப்படியே இருக்கட்டுமா?
அது பின்னாடி புடிச்சுக்கலாம்.
இல்ல இப்படியே இருக்கட்டும்டா.
ஐஸோட குழந்தை இது. ஏ ஐஸோட குழந்தை
என்ன நான் பொம்மையை தூக்கிட்டு வராளோ நான் நினைச்சேன். அச்சாடி போய் சும்மா இருந்திருக்கலாம். அந்த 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 அவ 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 அவ
இல்ல நல்லா இருக்கியா? நாங்க வரவே இன்னைக்கு தான் ஊருக்கே வந்திருக்கோம்.
யாரா வந்தீங்க?
அதான் என்னடா யாரு ஏதோ கரெக்டா இருக்கு.
அப்படியா, சரி சரி.
அவனுக்கு மூணு வயசு ஆகுது.
ஆமா
சின்ன வேணாம், இதே ஓகே தான்.
ஓகேதான். ரெண்டு வயசு பையனுக்கு இதோட சிறுசா கட்டுங்க.
இது கட்ட இன்னொன்று இது அடுத்து இது
எஸ் எந்தி
மாடல்
அடுத்த படம் எடுப்போம்.
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குல்ல. இதே எடு இவனுக்கு தம்பிக்கு. இது வந்து யார் எடுக்கிறாங்க அப்படின்னா எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் காசு கொடுத்தாங்க தீபாவளிக்கு தர்சனுக்கு, அதனால எடுக்கிறோம். என்ன ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அது.
எஸ்
அதே எங்க அப்பா சரியான ரேட்டு. இங்கே பண்ணியாச்சு தர்சனுக்கு. அவங்க தாத்தா பாட்டி அப்பத்தா அப்பத்தாவும் தாத்தாவும் இருந்துச்சு.
அது வந்து ரித்துக்கு எங்க அப்பா அம்மா எடுத்து கொடுத்தாங்க.
எடுத்தாச்சு, ஓகே ஆயிடுச்சு. அது ஓகேவா? அது
ஓகே தான்.
நல்லா தான் இருக்கு.
ஏன்டா இப்படி பண்ற? இப்பதான்
ஸோ வந்து ஷாப்பிங்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு தீபாவளிக்கு. ஸோ இந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாமே எங்கள் அப்பா தான் எங்களுக்கு, எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் அண்ணிக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
என் மாமனாரும் என் மாமியார் தான் எல்லா ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்தது எங்களுக்கு.
நம்ம வந்து எடுக்கவே இல்லை.
இந்த தடவை நாங்கள் தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ்ஸு எடுக்கலை.
நம்ம
இல்லாட்டி நாங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்துல நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். இது மாமா வந்து ஏன் எடுக்கலைன்னு சொல்லி இன்றைக்கி ஊருக்கு வந்ததுனால எல்லாருக்குமே எடுத்துட்டோம்.
எல்லாத்துக்கும் அடக்கி எடுத்து கொடுத்தாச்சு. இந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன யார் யாரெல்லாம்
ரெண்டாவது நாங்கள் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கோம். ஏன்னா ஒரு இருபது நாளாக ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதமாக அலையாத ஊரே இல்லை.
இன்னும் அலைச்சல் இருக்கு இன்னும்.
நான் இந் இந்த கன்னியாகுமரி நாகர்கோயிலிருந்து என் மச்சான் கல்யாணத்துலேருந்து இங்கே இந்த தடவை வரைக்கும்
ஆ அதுக்கு முன்னாடியே க கோ கோயம்புத்தூர் கன்னியாகுமரி போகிறதுக்கு முன்னாடியே கோயம்புத்தூர்ல தான் நம்ம இருந்தோம்.
எந்த கோயம்புத்தூர் போனோம்? ஆமாம், ஃபுல்லாக அலைஞ்சிட்டே இருக்கும். இந்த ரெண்டு மூணு மாதமாக சரியான அலைச்சல். டீசல் மட்டுமே ஒன் லேக் போட்டிருக்கேன்.
ஸோ இன்னொன்று அந்த அலைச்சல்னால தான் மோஸ்ட்லி நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, லெட்ஸோட ஒரு செயினை திருப்பி இருக்கிறோம்.
அப்போ பார்த்துங்க, ஏதோ எங்களால் முடிஞ்சது.
என்னோட தங்க புள்ள வாடி திறந்தாண்டி இருக்கு தங்கம்.
திறந்தா இருக்கு வா.
தர்ஷன் வந்து வந்துட்டான். நாங்கள் வாங்கினது பார்த்தீங்கன்னா தர்ஷனுக்கு அந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு மண்ணு வண்டி, அப்புறம் இந்த ரெண்டு வண்டி நூற்றம்பது நூற்றம்பதுக்கு ரித்துக்கு வாங்கி கொடுத்தது. ஒன்று ரித்துக்கு வாங்கணும், அதை பற்றி இன்னொன்று வேணும்னு கேட்டா தர்ஷனால் வாங்கினது. ஆ உனக்கு தாண்டி எல்லாமே.
முக்கியமாக சொல்லிக்கிறேன், அருள் கட்டின சேரீ நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை, தயவு செய்து கேட்காதீங்க.
இந்த சேலை வந்து யார் எடுத்து கொடுத்தாங்க நான் சொல்லிடுறேன். இது வந்து எனக்கும் எங்கள் அண்ணிக்கும் ஒன்று போல் எங்கள் அண்ணாவும் எங்கள் அண் எங்கள் அண்ணியும் எனக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க பொங்கலுக்கு. எங்கள் அம்மா கட்டின சேலை வந்து எங்கள் அண்ணன் எடுத்து கொடுத்தது.
மாமா மாமா எடுத்து கொடுத்துட்டு சேலை அது லூசு பையன்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆ அண்ணியோட சேரீ வந்துருச்சு. மொத வந்து அண்ணியும் அம்மாவும் ஒன்று போல் எடுத்தாங்க. நான் அந்த கதையை சொல்லிக்கிறேன். அண்ணியும் அம்மாவும் ஒன்று போல் ஒரு சேலை எடுத்தாங்க. தர்ஷ கொஞ்சம் அமைதி தங்கம்.
அது வீடியோவில் வீடியோவில் பார்த்துருப்பாங்க.
வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அன்னிக்கு வந்து இந்த சேலை ரொம்ப பிடிச்சி, எங்கள் அண்ணனுக்கு ஒரு சேலை பிடிச்சிருந்துச்சு. எங்கள் அண்ணியை மைண்ட் வாய்ஸ் பண்ணி மைண்ட் வாய்ஸ் பண்ணி மாற்றி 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 அந்த சேலையை எடுக்க வச்சுட்டான். அதுக்கப்புறம் அவன் என்ன நினச்சது இல்லை, சரி அவளுக்கு பிடிச்ச சேலையை எடுத்து கொடுத்துருன்னு சொல்லி இதான் அன்னிக்கு பிடிச்சது. ஸோ இந்த சேலை. ஸோ அடுத்து வந்து எங்கள் அம்மா சேலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு சேலை, மாடலாக இருந்துச்சு.
எனக்கு ரொ எனக்கு நான் போனதுமே பார்த்ததுமே எடுத்த சேலை இந்த சேலை. எங்கள் அம்மா உடனே ஓகே சொல்லிடுச்சு.
இது டிஃப்ரெண்ட்டாக ப்ளவுஸ் துணி.
ஓகே, ப்ளவுஸ் துணியுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்கும்.
அது
அதனால இந்த சேலையை வந்து ஒரு நாள் அம்மாவுக்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் நம்ம மடிப்பு வச்சு நம்ம கட்டிக்கலாம். ஓகேவா? இது வந்து ஆனால் இதோட ரேட் வந்து நான் நல்லா இருக்கும்.
இது மடிப்பு வச்சா மட்டும்தான் கட்ட முடியும்.
எங்கள் அம்மா கட்டிடுவா. ஓகேவா? அடுத்து வந்து எனக்கு ஆ எனக்கு இந்த இருக்கு பாருங்க. எனக்கு வந்து லெச்சோட ஷர்ட் கலருக்கு லெச்சுக்கும் ஆமாம்
இந்த ரெண்டாவது கலர் ஒன்று இல்லை, இது போட்டு நான் பார்த்தது இல்லை.
முடிச்சுக்கோங்க, தரக்கூட்டுறாத. அப்புறம் இது இந்த இது வந்து நான் எடுத்தேன்.
இந்த சாரீ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐயாயிரரூவா பத்தாயிரரூவாலாம் இல்லைங்க.
கிடையாது, இருங்க ரேட் சொல்லிடுறேன்.
ரேட் சொல்லிடு.
ஸோ தௌசண்ட் ஆயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொண்ணூறு.
வெறும் ஆயிரத்தி தொண்ணூறா? ஆஃபர் போக ஆயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஆமாம்
பட் இந்த சாரீ நம்ம கடையிலலாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு குறைச்சிருக்காது இந்த சாரீ.
ஆமாம். இது இந்த ரேட்டு.
இது ஒரு இடத்துல வாங்கணும்
எங்கள் அம்மாக்குள்ள சேலை கொஞ்சம் ரேட்டு கூட.
கூட ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா இந்த சேலை.
அம்மாக்குள்ள சேலை வந்து ரேட்டு கூட. எஸ், ஆயிரத்தி ஐநூறு சம்திங் அம்மாவோட சாரீ. அண்ணியோட சாரியுமே கொஞ்சம் ரேட்டு கூடன்னு தான் நினைக்கிறேன், இல்லையா?
இல்லையே, உன் சேலை தான் அது.
ஆமாம், அண்ணியோட சாரியுமே தௌசண்ட் த்ரீ, அதாவது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு டென் ருபீஸ் கம்மி. ஸோ நல்லா இருந்துச்சு.
இதே கலரில் தான் நான் துணி எடுத்திருப்பேன், ஆல்ரெடி தெரியும் வீடியோவில்.
எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஸோ இந்த தடவை எல்லாமே தீபாவளிக்கு வந்து மாமனாரும் மாமியார் தான் நீங்கள் எடுத்து கொடுத்துருக்காங்க.
எஸ், ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏன்னா நாங்கள் எடுக்கலை தீபாவளி.
இந்த மூணு சாரியில எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு முறைப்படி நமக்கு நான் நம்ம ரெண்டு பேரும் தீபாவளியே கிடையாது.
என் தீபாவளியே கிடையாது, அதனால தான் நம்ம ட்ரெஸ்ஸே எடுக்கலை.
நான் ட்ரெஸ் எடுக்கலை.
அதனால தான் என் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா எடுத்து கொடுத்தாங்க. இந்த மூணு சாரியில உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு எங்கள் அம்மா சேலை பிடிச்சிருக்கு. என்ன எனக்கு எனக்கு வந்து இந்த சேலை எனக்கு எனக்கு வந்து இது நான் செலக்ட் பண்ண சாரீனால எனக்கு பிடிச்சிருக்கா.
எனக்கு மூணு சேலையுமே நல்லா தான் இருக்குமா. காசு கொடுத்து வாங்கின சேலை நல்லா தான் இருக்குது.
ஓகேவா? சூப்பராக இருக்கும் எனக்கு தான்.
உனக்கு தானே இந்த சேலை, அப்புறம் என்ன?
ஓகேவா?
என்னப்பா
அடுத்து ஆ அடுத்து வந்து எங்கள் அண்ணனுக்குள்ள சட்டை.
வீடியோ எடுக்கிறோம், சத்தம் போடாம.
இந்த சட்டையை தேடுறதுக்குள்ளேயும் எங்கள் அண்ணன் ஒரு வழி ஆகிட்டான் தான் சொல்ல முடியும். எதுவும் உள்ள இல்லையே, அதான் பார்க்குறேன்.
கவரெல்லாம் இங்கே கூட வச்சுரு.
ஸோ இது வந்து அண்ணியோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச். இது இதுவுமே நேவி ப்ளூ. உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேவி blue colour.
ஆமாம், Navy blue white இது உங்களுக்கு அப்படி தெரியும் கவர் இருக்கனால.
ஆமாம், ஸோ நேவி ப்ளூ கலர் தான் மேட்சிங்காக எடுத்திருக்கு. தர்ஷனுக்கு ரித்துக்கும் ஒன்று போல் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி இருக்கு சொல்லுங்கள். இது எங்கள் அண்ணனோடது. இது ஃபேண்ட் யாருக்கெல்லாம்?
எனக்கு கூடாது,
இது யாருக்கு?
இது மாமாவுக்கு.
இது எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவே எடுத்துக்கிச்சு.
அவர் ஃபங்க்ஷன் போகிறனால ஃபேன் எடுத்துட்டோம்.
சட்டை துணி எல்லாமே தைக்க கொடுத்தாச்சு.
தைக்க கொடுத்தாச்சு ராஜாபடைக்கு.
எங்கள் அப்பாவுக்கு, லெச்சுக்கு, தர்ஷனுக்கு மூணு பேருக்கும். அதாவது தர்ஷன் லெச்சுக்கு வந்து நான் காமிச்சிருப்பேன், அப்பாவுக்கு எடுத்தது தான் காட்டலை வீடியோவில் நம்ம.
காட்டில் எடுக்கலையா?
ஆமாம், ரெண்டு சட்டையும் மூணு சட்டை துணி அடிச்சாங்க.
இவங்க ரெண்டு பேரையும் மேய்க்கிறதே பெரும்பாடாக இருக்குது. எங்கே போனாலும் முடியலை, தூக்க வச்சே என்னை கொல்றேன்.
ம் அப்புறம் வந்து இது வந்து லெச்சு எடுத்த ஃபேண்ட்டு
நான் எடுத்தேன். ஏன்னா இந்த க்ரீன் கலர் இது வரைக்கும் நான் எடுத்ததே இல்லை ஒரு ஃபேண்ட்டு கூட. இந்த ஃபேண்ட் எதுக்கு எடுத்துருக்கேன்னா ஒயிட் ஷர்ட்டு, ஒயிட் ஷர்ட்டுக்கு வந்து இது போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த இதை எடுத்திருக்கேன்.
ரொம்ப நைஸாக இருக்குது, நல்லா இருக்குடா, நல்லா இருக்கும். தீபாவளிக்கு போடு, ஓகேவா?
ம் தீபாவளிக்கு போட முடியுது,
இன்னொரு ட்ரெஸ் இருக்கு தீபாவளிக்கு எங்கள் மூணு பேத்துக்கு ஒன்று போல். அந்த ட்ரெஸ் வந்து தீபாவளி அன்னைக்கு போகிறோம், அன்னைக்கு பார்த்துக்கோங்க.
ரீல்ஸ் எடுக்கிறதுக்காண்டி எடுத்தோம்.
தீபாவளி அன்னைக்கு, ஆமாம், தீபாவளி அன்னைக்கு காலையில் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அம்மா அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு போட்டுப்போம். இல்லாட்டி சாயங்காலம் போடுவோமா, காலையில் போட்டுப்போம்.
அது அப்போ பார்ப்போம், தச்சு வரட்டும்.
ஓகேவா? ஆ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷனுக்கு வந்து இந்த மாதிரி குல்லா.
குல்லா டைப்பு ட்ரெஸ்
தர்ஷனுக்கு வந்து இந்த தீபாவளிக்கு நாலு ட்ரெஸ்ஸு, அவனுக்கு மட்டும்தான் நாலு ட்ரெஸ்ஸுங்க தர்ஷ்குட்டிக்கு. ஸோ இது ஒன்று, இது வந்து உழைக்க முடியாது, அதனால குல்லா போடுறது. இது ஒரு பனியன் மட்டும் எடுத்தோம் தம்பிக்கு.
அடுத்து இன்னொன்னுங்க, தம்பிக்கு செட்டா இருந்துச்சுல அப்பா, அவர் கூட கையிலேயே வச்சிருந்தாரு.
அந்த ஒரு பை இருக்கு,
இதானா?
அதை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பைய காட்டாதல.
ஓ சாரி சாரிங்க, அது இங்க தான்.
எங்க என் லோயர் டிஷர்ட் எங்க?
ஆ இது இது ஒன்று வந்து ரஃப்யூஸ்க்கு ஒன்று எடுத்தோம் நாங்கள்.
மாமா எடுத்தார். இது இது த்ரீ ஹண்ட்ரட் ரேட் சொல்லிடுறேன்.
இந்த
பட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ஆமாம் த்ரீ ஹண்ட்ரட் நல்லா இருக்கு.
இந்த இது ஒரே மாதிரி என் போட்டோ எங்களுக்கு பிடிக்கும்.
அவனுக்கு தம்பிக்கு இந்த மாதிரி போடுறது நல்லா இருக்கும், அவனுக்குமே பிடிக்கும்.
மேக்ஸிமம் தம்பிக்கு வந்து நாங்கள் ஃபேண்ட் எடுத்ததே கிடையாது, எடுக்கவே மாட்டோம். மேக்ஸிமம் ஃபுல்லாக அவனுக்கு டவு எடுக்கிறது ஃபுல்லாகவே டவுசர் தான். ஏன்னா டவுசர் போட்டால் அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், கலட்ட சொல்ல மாட்டான், ஃப்ரீயாக இருப்பான் எதுனாலும். அதனால ஃபுல்லாகவே நாங்கள் வந்து டவுசர் மட்டும் தான் எடுப்போம்.
ஸோ அடுத்து வந்து இது யாருக்குன்னு தெரியல, ரித்துவுக்கும் ரித்துவுக்கும் தர்ஷனுக்கும் ஒன்று போல் எடுத்திருக்கோம். ரித்துவுக்கு எங்கள் அப்பா வந்து தர்ஷனுக்கு வந்து எடுப்போன்னுச்சு. ஏன்னா தர்ஷனுக்கு ஆல்ரெடி எடுத்தாச்சு. இன்னொன்று வந்து நாங்கள் கீரமங்கலம் போயிட்டு வரும்போது எங்கள் அத்தை மாமா வந்து காசு கொடுத்து தர்ஷனுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதை தர்ஷனுக்கு வந்து அவ எங்கள் அத்தை மாமா, அதாவது தர்ஷனோட அப்பத்தாவும் தாத்தாவும் எடுத்து கொடுத்ததுக்கு காசுல நாங்கள் எடுத்திருக்கோம். ஓகேவா? எங்கள் அப்பா சரி சரி எடுத்துக்கோங்க, இன்னொரு ட்ரெஸ் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுப்போம் அப்படின்னாரு. வேண்டாம்ப்பா போகுதும், இதுவே முரட்டு பில்லு.
ஏற்கனவே முரட்டு பில்லு இன்னைக்கு நானாக பார்த்து பார்த்து தான் எடுத்தேன் எல்லாமே.
மொத்தம் பதினோராயிரம் ரூபா வந்துருச்சு பில்லு. இல்லை மொத்தம் பதினோராயிரம் ரூபா பில்லு.
ஆமாம், பதினோரு சில்லற.
இதுக்கு வந்து நாங்கள் தனியாக பே பண்ணிட்டோம். இந்த ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் நான் தனியாக பே பண்ணிட்டேன்.
இதெல்லாம் சேர்த்தோம்னா இன்னைக்கு பர்ச்சேஸ்
இந்த ட்ரெஸ் வந்து சூப்பர், அதாவது இந்த ட்ரெஸ் வந்து பார்த்ததுமே அட்ராக்டிவாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அழகா இருக்கும்.
அது அழுக்காகுது அழுக்காகலையோ, பட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ம் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால இது எடுத்தாச்சு.
இது ஷூ போட்டு
ரித்துக்கும் இதே மாதிரி இருக்கு, நான் காட்டுறேன். ரெண்டு பேருக்கும் ஒன்று போல. அது வந்து எங்கள் அப்பா எடுத்துட்டாரு. ஆனா என்னதான் இந்த சைஸ் வித்தியாசமா இருந்தாலுமே இந்த ட்ரெஸ்ஸோட ரேட் நாங்க சொல்லியிருந்தோம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் இந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு.
ஆஃபர் எவ்வளோ போட்டாங்க? முந்நூற்று எவ்வளோ போட்டாங்க? அப்படியே தான் போட்டாங்களா?
ரெண்டாயிரத்தி எழுபது ரூபா போட்டாங்க ரேட்டு,
ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்கப்பா.
இதோட ரேட்டு. அடுத்து வந்து ரித்துக்கு, ரித்துவுக்குமே சேம் தான். ரித்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா. அவனுக்கு எப்படியுமே ரெண்டாயிரம் ரூபா போட்டிருப்பாங்க, எழுபது ரூபா கம்மி பண்ணி.
நமக்கு கூட ட்ரெஸ்ஸு கம்மி, அந்த குட்டீஸுக்கு அடிச்சு வீசுறாங்க. ஏன்னா குட்டீஸ் எப்படி இருந்தாலும் எடுத்துருவாங்கல்ல, அதனால
இது வந்து எங்க அப்பா அம்மா வந்து ரித்துக்கு எடுத்து கொடுத்தது. எப்படி இருக்கு சொல்லுங்க. அப்பா எங்க அப்பா இங்க இருந்து கிளம்பும் போதே சொல்லிட்டாரு, தர்சனுக்கும் ரித்துக்கும் ஒண்ணு போலதான் எடுப்பேன், ஒண்ணு போலதான் எடுப்பேன்.
ஒன்று போல தான் எடுப்பேன்
அப்பா காசு வேஸ்ட் பண்ணாத, சும்மா இரு. நாங்க வந்து அத்தை மாமா காசு கொடுத்துருக்காங்க, நான் அதுல தர்ஷனுக்கு எடுத்துக்கிறோம், நீ ரஃப்யூஸ்க்கு மட்டும் தர்ஷனுக்கு எப்படியா ட்ரெஸ் எடுத்து கொடுன்னு கேட்டோம்.
நான்லாம். ஃபேண்டு, தம்பிக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே ரேட்டு பார்த்து பார்த்து தான் எடுப்பேன்.
அப்புறம் வந்து லெச்சுக்கு வந்து இன்னொரு தீபாவளி பர்ச்சேசிங்.
இது என்ன இது எல்லாமே சேர்த்து ஒரு செவன் ஹண்ட்ரட் வந்துருச்சு.
இது ரொம்ப கம்மி. இது நான் தேடி கண்டுபிடிச்சவன்.
போனோம் ஒரு தென்காசிலலாம் எனக்கு அதை தாண்டா சொல்ல வரேன்.
நான் அது மட்டும் எவ்வளோக்கு வாங்கினேன் தெரியுமா? நான் வாங்கி வச்சிருந்தேன்ல கிரிப்பு, முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேன்.
இது எல்லாமே நாங்கள் தென்காசியில வாங்கியிருந்தோம்னா எப்படியுமே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எண்ணூறுரூவா வந்திருக்கும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இருந்துருக்கும்.
ஸோ இது எல்லாமே சேர்த்து வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நாங்கள் முடிச்சிட்டோம். வெறும் எழுநூறுவாய்க்கு எழுநூறுவாய்க்கு முடிச்சிட்டு வந்தா ஒரு இது.
எல்லாம் பிராண்டடாக வாங்கினேன். நல்லா விரித்து காட்டுங்க.
ஆ ஓகேடா.
விளையாடுறதுனால வாங்கினேன்.
விளையாட போகிறாங்க. அடுத்து நானுமே விளையாட போகணும். இந்த மாதம் போகலான்னு பார்த்தா என்னங்க அடுத்த மாதத்துல தான் போகிற மாதிரி இருக்குது விளையாட.
இந்த மாதம் முடியாது, அடுத்த மாதம் தான். சாக்ஸ் ஒன்று எடுத்தேன்.
ஷார்ட்ஸ் ஒன்று வாங்கினாங்க. அப்புறம் வந்து ப்ளூ கலரு, அது பேர் என்ன, ஷூக்கு மேட்சிங்காக blue colour socks.
Blue colour shoe, blue colour bat, grip.
இது வந்து இந்த கிரிப்பு, ஆ அது போடுவாங்க.
ரெண்டு காலும் உடஞ்சனால இந்த போட்டு விளையாடுறதுக்காண்டி.
ஒன்று ஒயிட் வச்சுருக்காங்க ஆல்ரெடி. இப்போ வந்து பிளாக் ஒன்று வாங்கி, அது அழுக்காக இருந்துச்சுன்னா இதை போட்டு போகிற மாதிரி.
அது அழுக்கு ஆகிறனால தான் பிளாக்கே வாங்கினேன்.
நான் இன்னொன்று வா இன்னொன்று இதே மாதிரி செட் எடுங்கன்னே வேண்டாம் வேண்டான்ட்டான்.
வேணாம், அந்த காசு அப்புறம் போயில ஒன்று வாங்கிக்க வேணாம்.
சரி ஓகே. இப்போ அடுத்து வந்து எனக்கு வந்து நைட் ட்ரெஸ் மட்டும் என் தளவாய்புரத்தில் எடுக்கலான்னு இருக்கோம். பனியனும் பிளாசோ ஃபேண்டு மட்டும் பிளாசோ ஃபேண்டு மட்டும் எனக்கு இங்கே எடுக்கலான்னு இருக்கோம்.
நாளைக்கு போவேல அப்படியே எடுப்போமா? பிளேஸோ பேண்டா அந்த தொலை தொலைன்னு கிடக்குமே.
பலாசோ பலாசோ பேண்ட் மட்டும் நான் எடுக்கலான் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம். மா ஃபைனலி வந்து தீபாவளி பர்ச்சேசிங் முடிஞ்சிருச்சு.
இதுதான் முடிஞ்சது.
வெடி எல்லாமே வீட்டுக்கே வந்துருச்சு. வெடி நிறையா இருக்குது.
ஆமாம், இன்னும் ஒரு வெடிக்கடை ப்ரமோஷன் வந்து இருக்கு
ஒரு பாக்ஸ் மட்டும் வெடி முடிச்சிருக்கோம். ஒரு பாக்ஸ் அப்படியே இருக்குது. அது வந்து இருக்கா? வெடி வருதா?
இருக்கு ஒன்று கேட்டிருக்காங்க.
சரி ஓகே பரவாயில்ல.
அதான் நான் நினச்சேன், சரி நாளைக்கு ஊருக்கு போகிறதுக்குள்ளே வந்து கன்ஃபார்ம், சப்போஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா முடிச்சுட்டு போயிடலாம், இல்லை அங்கே போனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் சொன்னாங்கன்னா திரும்பி வர மாதிரி இருக்குமே, அதான் யோசிச்சேன். இப்போ என்னடா தங்கம் பா
அது கேளு, மெசேஜ் பண்ணி கேளு. ஸோ ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சின்னு நினைக்கிறேன். தீபாவளி பர்ச்சேசிங்லாம் பக்காவாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வருஷம் எங்களுக்கு தீபாவளி இல்லாதனால நார்மலாக நாங்கள் எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணோம். டவுசருங்களே,
என்ன டவுசர் எதுக்கு இறக்கி
அதனால எல்லாமே மாமா வாங்கி தரேன்ட்டாங்கன்னா நாங்களும் விட்டாச்சு. இன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு இன்றைக்கெலாம் சரியான விருந்து. பட் அதெல்லாம் வீடியோ இல்லை,
அது வீடியோ எடுக்கலைங்க, மன்னிச்சிருங்க. இப்போ நைட் அந்த வீடியோ வந்து அந்த பிளாக்ல, இந்த பிளாக் உங்களுக்கு தனியாக வரும்.
நாளைக்கு வந்துடும்.
நாளைக்கு இந்த பிளாக் உங்களுக்கு நாளைக்கு வந்துடும். கோயில் கூட பிளாக் வந்து உங்களுக்கு தனியாக வரும். அதில் விருந்து எல்லாமே பாருங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பிங்கில் வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸு. என் ஃப்ரெண்டு ஐஸு, அவள் குழந்தைய பார்க்க போகணும்.
மறந்தே போயிட்டேன் தெரியுமா? அதை எத்தனை தடவை ராஜபாளையம் வரோம் மறந்துடுறோம்.
நான் இன்னைக்கு அவள் ஃபோன் பண்ணதுமே சரி சொல்லாமல் நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அவளை அப்படின்னு சொல்லி மனசில் வச்சு எங்கள் அம்மா ஒரு குழந்தைய தூக்கிட்டு வருது. நான் சத்தியமாக என்னன்னா அந்த விற்பாங்கல்ல அதை எடுத்துட்டு சும்மா அந்த பொம்மைலாம் இருக்கும்ல, ட்ரெஸ்ஸு போட்டு பொம்மை வச்சுருப்பாங்களா, அதை போட்டு எடுத்துட்டு வரான்னு நினச்சேன். அப்புறம் கிட்டத்துல போய் பார்க்குறேன், தொட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது குழந்தை.
ஒரிஜினல்
அந்த சைட்ல இருந்து பார்த்தா ஐஸ். எனக்கு செம்ம சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு, ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ நேரில் போய் பார்க்க முடியல.
வீடியோவில் இருக்கு,
அப்புறம் வந்து ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கையில் கொடுத்துட்டேன். கண்டிப்பாக நேரில் போய் பார்க்கணும். நேரில் போய் பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நேர்லேயும் போய் பார்க்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிற மாதிரி பிளான் போட்டோம். சத்தியமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து போகிறது போகிறதுனா என்னால் சத்தியமாக போக முடியாது.
நடக்கவே நடக்காது.
அதனால் நானே போய் போய் எவ்வளோ எவ்வளையாக இருந்தாலும் தனியாக போய் என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வந்துடணுங்க. அவ்வளோதாங்க முடிஞ்சது.
சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பிள்ஸ் லெக்சரல்.
சந்திக்கும் வரை உங்களுடைய கபல்ஸ் லெக்சரல்.
பாய்.
பாய்.